ගරු කතානායකතුමනි, පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග පනස් දෙක යටතේ පළාත් සභා ඡන්ද විමසීම් සංශෝධන පනත් කෙටුම්පත පිළිබඳව රාජ්‍ය පරිපාලන, පළාත් සභා සහ පරිපාලන, පළාත් සභා සහ පළාත් පාලන අමාත්‍යවරයාගේ වාර්තාව මම ඉදිරිපත් කරමි.
கௌரவ சபாநாயகரே, பாராளுமன்ற நிலையற்கட்டளை ஐம்பத்தி ரெண்டின் ஆறின் கீழ் மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலம் தொடர்பில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சரின் அறிக்கையை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
අපි කියන්නේ රජය ජනතාවට
ஒரு வருடத்திற்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. கலப்பு முறையில், அதாவது பழைய முறையில் தேர்தலை நடத்துவதாக இருந்தால் மிக விரைவில் தேர்தலை நடத்தலாம். எல்லை நிர்ணய குழு காலம் தாழ்த்தாமல் பழைய முறையில் அல்லது விரைவாக நடத்த முடியுமான ஏதாவது முறையில் தேர்தலை நடத்த நாம் பூரண ஆதரவை வழங்குவோம்.
සම්පූර්ණ සහයෝගය දෙන්න ලෑස්ති බව ප්‍රකාශ කරනවා. පැරණි මිශ්‍ර ක්‍රමයට හරි එහෙම නැත්නම් මොනවා හරි ක්‍රමයකින් ඉක්මන් ඡන්දයක් පැවැත්වීමේ ක්‍රමයකට අපේ සහාය තියෙන බව අපි රජයට ප්‍රකාශ කරනවා.
දැනට බලපවත්වන පළාත් සභා ඡන්ද
தற்போது தாக்கம் செலுத்தும் மாகாண சபை சட்டம் ஒன்று உள்ளது. அதுவே கலப்பு தேர்தல் முறை. அதன் ஒரு தொழில்நுட்ப பகுதியே எல்லை நிர்ணயம். எல்லை நிர்ணயம் இல்லாமையே தற்போதுள்ள பிரச்சினை. இதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் ஆளும் கட்சியிடமும் எதிர்க்கட்சியிடமும் சில யோசனைகள் இருக்க முடியும். எனினும் தற்போது நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஒன்று உள்ளது. அவர்களின் காலத்திலேயே அதனை நிறைவேற்றினர். எனவே தேர்தல் முறையை தயாரிக்கும் போது பல்வேறு கட்சிகளினதும் குழுக்களினதும் யோசனைகளை பெற்றே அதனை செய்ய வேண்டும். அது தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சி அல்ல. எனினும் அதனை ஜனநாயக முறையில் கலந்துரையாடியே தீர்க்க வேண்டும்.
ප්‍රජාතන්ත්‍රවාදීව සාකච්ඡාවෙන් තමයි කරන්න වෙන්නේ.